ஆதிசேஷன் மடியில படுத்திருக்கிற மாதிரி இருக்கக்கூடிய பெருமாள் கோவில்.
விஞ்ஞானிகள் டீம் வந்து இதை கையில் எடுத்தாங்க. இது இந்த சுவாமி வந்து மிதக்கிறாரா இல்லை அப்படியே தான் இருக்குதா அப்படின்னு.
வணக்கம் friends, welcome to my channel. வித்தியாசமான ஒரு கோவிலுக்கு போன எக்ஸ்பீரியன்ஸை இப்போ உங்களோட ஷேர் பண்ணுறேன். புத்த நீல்கந்தா கோவில், இல்லாட்டி இந்த கோவிலை வந்து ஜலநாராயணர் கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. நேபாளத்தின் மிக முக்கிய அடையாளங்கள் நம்ம பசுபதிநாதர் கோவில், முக்திநாத் அப்படிங்கிற அளவு இந்த ஜலநாராயணர் கோவிலும் ரொம்ப மிக முக்கியமான ஒரு புனித இடமா வந்து போற்றப்படுது. புத்த நீல்கந்தா கோவில் அப்படிங்கிறது ஒரு பெருமாளை குறிக்கக்கூடிய சயன கோலத்துல ஆதிசேஷன் மடியில படுத்திருக்கிற மாதிரி இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு தான் இந்த பேர். நீல்கந்தா அப்படின்னு, நீலகண்டர் அப்படின்னாலே நம்ம இந்து மதத்துல சிவனை குறிக்கக்கூடியது. அந்த நீலகண்டர் அப்படிங்கிற பேரு இந்த திருமாலுக்கு எப்படி வந்துச்சு? நேபாளத்தினுடைய அரசர்களோ அரச குடும்பத்தினர் யாருமே இந்த கோவிலுக்கு 17ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு யாருமே போகல. அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கதை என்ன? இது இந்துக்களுக்கு மட்டும் கிடையாது, இந்துக்களுக்கும் பௌத்தர்களுக்குமான மிக முக்கியமான புனித இடம். ஜலநாராயணர் நீந்திக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த குளத்தினுடைய நீர் எங்கிருந்து வருது? வருஷம் ஃபுல்லா நீர் ஊற்றி இருக்கு. ஆனா ஒரு குறிப்பிட்ட உயரத்துக்கு மேல அங்க தண்ணி வந்து வராது. எங்க ஒரு வெள்ளம் வந்தாலும் இந்த நாராயணருடைய பெருமாளுடைய சிலை வந்து இதே மட்டத்துல தான் இருக்கிறதா சொல்றாங்கங்க. இந்த நீருடைய ஆதாரம் எங்கிருந்து வருது? உண்மையிலேயே இந்த ஸ்டாச்சு, இந்த விஷ்ணு நாராயண பெருமாள் வந்து நீரில் மிதக்கத்தான் செய்யறாங்களா? அதுக்கு வந்து ஆராய்ச்சியின் முடிவுகள் என்ன சொல்லுது? ரொம்ப சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் நம்ம இந்த வீடியோல நம்ம போய்கிட்டே பேசுவோம், வாங்க.
காட்மண்ட்லேருந்து அப்ராக்சிமேட்டாக 10 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் சிவபுரி அப்படின்னு ஒரு மலை இருக்குது. அந்த மலையுடைய அடிவாரத்தில் தான் இந்த ஸ்லீப்பிங் விஷ்ணு, ஃப்ளோட்டிங் விஷ்ணுன்னு சொல்லக்கூடிய இந்த திருத்தலம் இருக்குது. நம்ம இப்போ மெயின் ரோட்டு வழியாக போய்கிட்டு இருக்கிறோம். காட்மண்டுங்கிறது ஒரு பள்ளத்தாக்கு, ஒரு இமயமலையுடைய அடிவாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளத்தாக்கு. அதனால் இங்கே வந்து ரொம்ப பிளைன் சர்ஃபேஸ்லாம் இருக்காது, கொஞ்சம் ஏற்ற இறக்கமாக தான் இருக்குது. இப்போ நம்ம போயிட்டுருக்கக்கூடிய அந்த ரோட்லேருந்து கொஞ்சம் உயரத்தில் பில்டிங் இருக்கும், அதுலேருந்து கொஞ்சம் உயரமாக பில்டிங்ஸு, அப்படி முன்னை முன்னையுமாக தான் இருக்கும்.
ப்ரீ ட்ரைனிங் சென்டர் இங்கே ஒன்று வச்சிருக்கிறாங்க. இங்கே கூர்காஸ் ட்ரெயின் பண்ணி பிரிட்டிஷ் மிலிட்ரியில் ஜாயின் பண்ணுவாங்க போலுக்கு. அதனால தான் British Gurkhas pre training centre ஒன்று இங்கே இருக்குது.
இது இந்த கண்ட்ரியுடைய capital அப்படிங்கிறதுனால இங்கே ஓரளவு போக்குவரத்து, நிறைய ஹாஸ்பிட்டல்ஸு, அப்புறம் வந்து நிறைய ட்ரைனிங் சென்டர்ஸ்.
Dental care hospital.
இங்கே உள்ள மாணவர்கள்லாம் நிறைய வெளிநாடுகளில் படிக்கிறதுனால வெளிநாட்டுக்கு போகிறதுக்கான training centres, Gurkha training centres. Gurkha படைப்பிரிவு இந்தியன் ஆர்மிலேயும் இருக்குது, பிரிட்டிஷ் ஆர்மிலேயும் இருக்குது. அதனால் அங்கங்கே அந்த கூர்க்காவுக்கான ட்ரைனிங் சென்டர்ஸ் எல்லாமே பார்க்க முடியுது.
இங்க உள்ள மக்கள் வந்து கொரியன், ஜப்பான், கொரியா எல்லாம் போறவாங்களாம். அதுக்காக இங்க கொரியன் லாங்குவேஜ் சென்டர்.
ஒரு சர்வே ரிப்போர்ட் படி வருஷத்துக்கு 24% நேபாளத்துக்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகளுடைய எண்ணிக்கை அதிகமாயிட்டே போகுதான்.
National heart centre நல்ல ரஷ் இருக்கு. Shahid Gangala national heart centre, only one heart centre in Nepal.
இப்போ நம்ம போயிட்டுருக்கிற ஜலநாராயணர் கோவிலில் உள்ள ஃப்ளோட்டிங் விஷ்ணு சிலை தான் நேபாள நாட்டில் உள்ள சிலைகள்லேயே மிகப்பெரிய சிலை. இப்போ நம்ம கோவில் இருக்கக்கூடிய அந்த ஏரியாக்குள்ளே என்ட்ராயிட்டோம். இந்த கோவில் வந்து பூமியில் புதஞ்சிருந்ததாகவும், அதுக்கு பிறகு மல்லா வம்சத்து அரசாட்சியின் போது ஒரு விவசாயி பூமிக்கு அடியில் இருந்த இந்த கோவிலை கண்டுபிடிச்சதாகவும், அவர் கண்டுபிடிக்கக்கூடிய சமயத்தில் அவர் கோடாரிப்பட்டு எம்பெருமானுடைய மூக்கில் வந்து லேசாக வந்து சிதிலம் அடைஞ்சதாகவும் சொல்லப்படுது. இதுக்கு வரலாற்று சான்றுகள் உண்டு. மிக பிஸியான தெருக்கள், நிறைய சின்ன சின்ன கடைகள்லேருந்து பெரிய கடைகள் வர, அப்படி நேபாளத்தில் காட்மண்ட் வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்துச்சு இப்படி நம்ம வந்து அந்த ஊரை சுற்றி பார்க்குறதுக்கு. இப்போ நம்ம அந்த கோவில் வளாகம் இருக்கக்கூடிய ஏரியாக்குள்ளே வந்ததுனால அந்த கோவில் சம்மந்தப்பட்ட பொருட்களான கடைகள் வெளியில் அதிகமாக இருக்குது. சுவாமிக்கு வந்து வஸ்திரம் சாத்தக்கூடிய கடைகள் வந்து அதிகமாக பார்க்க முடிஞ்சுது. அஸ் யூஷுவல் நேபாளத்தில் ஃபுல் ரெட்டில் தான் கோவில் இருக்கும். நடுவில் நடுவில் கோல்டன் கலர் கொடுத்துருப்பாங்க. இந்த கோவில்லையும் அதே மாதிரி தான். இப்போ நம்ம சைடு வாசலை கடந்து கார் பார்க்கிங்க்கு போயிட்டுருக்குறோம். காரை பார்க் பண்ணிவிட்டு எகெயின் நம்ம இப்படி வந்து உள்ளே போக போகிறோம். இது இந்துக்களுக்கும் பௌத்தர்களுக்குமான ஒரு புனித இடம் அப்படிங்கிறதுனால ரெண்டு மத ஆட்களையும் நிறைய இங்கே சந்திக்க முடிஞ்சது. நேபாளத்தை பொறுத்தவரை பௌத்தர்களுக்கும் இந்துக்களுக்கும் பொதுவான ரெண்டு இடங்கள். முக்திநாத்தும் இதே மாதிரி தான். பௌத்தர்களுக்கும் புனித இடம், இந்துக்களுக்கும் புனித இடம். ஒரே ஸ்டாச்சு, ஒரே உருவம், நீரில் மிதக்கக்கூடிய ஜலநாராயணருக்கு ஒரே பேரு புத்த நீலகந்தா. அது பௌத்தர்களுக்குமான புனித இடம். இந்து மத நம்பிக்கைகளின்படி இந்த நீலத்தொண்டை அப்படிங்கிறது சிவபெருமான் விஷம் அருந்திய போது ஏற்பட்ட நீலத்தொண்டையை குறிக்கக்கூடிய இடமாகவும், ஜலநாராயணர் அப்படிங்கிறது வந்து மும்மூர்த்திகளில் ஒருவர் அப்படிங்கிற ரீதியிலையும் இந்த திருத்தலம் வந்து பார்க்கப்படுது. இது ஃப்ரண்ட் வாசல்.
நாங்கள் போனப்போ ரொம்பலாம் ரஷ் இல்லை, ஓரளவு தான் கூட்டம் இருந்துச்சு. இப்போ இந்த வளாகத்துக்குள்ளே நம்ம என்ட்ராயிட்டு இருக்கக்கூடிய இந்த வளாகத்துக்குள்ளே 16 அடி உயரம், டெப்த்து ஆழம் உள்ள 46 அடி நீளம் உள்ள ஒரு குளம் இருக்குது.
ஸ்லீப்பிங் விஷ்ணு டெம்பிளுக்கு இப்போ நம்ம வந்திருக்கிறோம். Really waste.
அந்த குளத்துக்குள்ளே தான் நாராயணர் வந்து சயன கோலத்தில் இருக்கிறாரு. நம்ம அவரை பார்க்க இப்போ இந்த கேரிடர் வழியாக நடந்து போய்கிட்டு இருக்கிறோம். மகாவிஷ்ணுவுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட இந்த திறந்த வழி நாராயணர் கோவில் கிட்ட இப்போ நம்ம வந்துட்டோம்.
குளத்தை சுற்றி வரும்போது சைடில் ஒரு சிவன் கோவில் இருக்குது. பள்ளி கொண்டிருக்கக்கூடிய குளத்துக்கு எதிர்த்தாப்புல மேலே சுவாமிக்கு விளக்குகள் போடுறாங்க. சின்னதாக சிவலிங்கங்கள் இருக்குது. அங்கே விளக்கு போட்டுட்டு அதுக்கு பிறகு வந்து படிகள் வழியாக இறங்கி சுவாமியை தரிசிக்க வர்றாங்க. வந்ததில் நான் பார்த்த வர நிறைய பேர் வந்து இது ரியலி ஃப்ளோட்டிங் ஆர் not, அந்த மாதிரி இது உண்மையிலே மிதக்கக்கூடிய விஷ்ணு தானா அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஆராய்ச்சி வந்து பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ரொம்ப வந்து படுத்தெல்லாம் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலாக ஒரு 1957லே ஒரு பெரிய விஞ்ஞானிகள் டீம் வந்து இதை கையில் எடுத்தாங்க. இது இந்த சுவாமி வந்து மிதக்கிறாரா இல்லை அப்படியே தான் இருக்குதா அப்படின்னு. இன்றைய வரை மிதக்குதா இல்லையா அப்படிங்கிற மாதிரி ஒரு ரிப்போர்ட்டை வந்து அவங்க கொடுக்கல.
இந்த திருத்தலத்தில் புரோகிதர் பூஜை பண்ணக்கூடிய குருக்களாக எப்பொழுதுமே சிறார்கள் தான் நியமிப்பாங்களாம்.
இந்த திருத்தலத்துக்கு மேலே எல்லாம் வந்து இது கூரைகள் அப்படியெல்லாம் கிடையாது. மேலே 4 பக்கம் ஒரு வந்து துணி தான் கட்டியிருக்கிறாங்க. மேல் நோக்கி பார்த்தவொன்னே தான் நம்மளுக்கு வந்து ஜலநாராயணர் அருள் புரிகிறாரு. இவர் பள்ளி கொண்டிருக்கக்கூடிய அந்த குளம், அந்த குளத்துக்கு பின்னாடியே மிகப்பெரிய ஒரு இது இருக்குது. அது வந்து இயற்கையாக தோன்றக்கூடிய நீர் ஊற்று. அந்த நீர் ஊற்று வந்து என்றைக்குமே ஒரு அளவுக்கு மேலே மேலே வர்றதும் கிடையாது, வத்துறதும் கிடையாது.
நாங்கள் போன அன்னைக்கு சைடில் உண்டியல் காணிக்கை என்னும் பணி தீவிரமாக நடந்துட்டு இருந்துச்சு. இந்த சுவாமி வந்து கருப்பு பசால்ட் அப்படிங்கிற ஒரு கல்லால் செய்யப்பட்டதாக நம்பப்படுது. இந்த நம்ம பார்த்துட்ருக்க இந்த குளத்துல உள்ள நீர் வந்து கோசகுண்டு அப்படிங்கிற ஒரு இடத்துல இருந்து இங்கே வர்றதா நம்பப்படுது.
கோசை குண்டா அப்படிங்கிறது நேபாளத்தில் 14,000 அடி உயரத்துக்கு மேலே உற்பத்தி ஆகக்கூடிய ஒரு நன்னீர் ஊற்று. அந்த ஊற்று வந்து வருஷத்துக்கு 6 மாதம் வந்து உறைஞ்சு தான் இருக்கும். அதுக்கு பிறகு அது உருகி உருவாகி வரக்கூடியதான் திரிசூலி அப்படிங்கிற சொல்லக்கூடிய அந்த நதி. நேபாளத்தில் மிக முக்கியமான புனித நதியாக போற்றக்கூடிய திரிசூலி ஆறு இந்த கோசைகுண்டா அப்படிங்கிற அந்த நன்னீர் ஊற்றிலிருந்து வரக்கூடியது.
அதிலிருந்து உள்ள ஒரு பகுதி தான் இந்த ஜலநாராயணர் நீந்தி வரக்கூடிய இந்த குளம் அப்படிங்கிறதான் நம்ம புராணங்கள்லே சொல்லப்பட்டிருக்க மக்களுடைய நம்பிக்கையும் கூட. இந்த கோசைகுண்டலத்துல தான் சிவனும் பார்வதியும் வசிக்கிறதாவும் நம்மளுடைய புராணங்கள் எல்லாம் சொல்லுது.
அப்படி ஜல நாராயணர் இருக்கக்கூடிய இந்த ஜலம் வந்து சிவனும் பார்வதியும் குடிக்கொண்டிருக்கக்கூடிய நன்னீர் ஏரியிலேருந்து வரக்கூடிய நீர் அப்படின்னு நம்பப்படுறதுனால தான் இந்த சுவாமிக்கு புத்த நீலகண்டர் அப்படின்னு பேர் வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. நேபாளத்திலே மிகப்பெரிய சுவாமியுடைய சிலை நேபாளத்தின் அடையாளங்களில் ஒன்று. நேபாளத்தில் உள்ள இந்துக்களுக்கும் பௌத்தர்களுக்குமான ஒரே புனித இடம். அப்படி இவ்வளோ பெருமைகள் இருந்தாலும் இந்த திருக்கோவிலுக்கு நேபாளத்துடைய அரசர்களோ அரச குடும்பத்தை சார்ந்த யாருமே தரிசனம் பண்ண வரமாட்டாங்க.
16ஆம் நூற்றாண்டுல இங்க நேபாளத்தை ஆண்ட பிரதாப் மல்லா அப்படிங்கிற அரசர் இந்த திருக்கோயிலுக்கு வந்து தீர்க்க தரிசனம் வாங்கியிருக்கிறாரு. தீர்க்க தரிசன யாத்திரை அப்போ அவர் சபிக்கப்பட்டிருக்கிறாரு. அதற்கு பிறகு அந்த அரசர் வந்து அகால மரணம் அடைஞ்சிட்டாரு. பிரதாப் மல்லாக்கு பிறகு நேபாளத்தை ஆண்ட அரசர்களோ அரச குடும்பத்தை சார்ந்த யாரும் அதனால பயத்தினால இந்த திருக்கோயிலுக்கு வந்தால் தாங்கள் சபிக்கப்பட்டு விடுவோமோ அப்படிங்கிற பயத்தினால இன்று வரை வரல. கார்த்திகை மாத ஏகாதசி அன்னைக்கு இந்த ஸ்லீப்பிங் விஷ்ணு தூங்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த எம்பெருமான் நாராயணரை வந்து எழுப்புறதுக்காக மிகப்பெரிய திருவிழா இந்த இடத்துல வந்து நடத்தப்படும். இவர் வந்து 4 மாதங்கள் தூங்கிக்கிட்டு இருக்கிறதாவும் அவரை எழுப்புறதுக்காக இந்த பெரிய திருவிழா நடத்தப்படுறதாவும் இந்த பகுதி மக்களால் வந்து கருதப்படுது.
அப்படி பின்னி பிணைந்த நாகங்கள் சூழ்ந்த நாகங்கள் பின்னி பிணைந்த ஒரு படுக்கை மேலே நாராயணர் வந்து சயன கோலத்தில் தலையில் கிரீடத்தோட படுத்திருக்கக்கூடிய இந்த அழகிய இந்த திருக்கோயில் வந்து நேபாளத்தின் அடையாளங்களில் ஒன்று தான். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you friends.